Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம், அதாவது சம்பளம் உயர்வு இது பற்றி நியூஸ் கிடைச்சிருக்குது. அதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோம். நம்ம green rich YouTube channel பார்த்தா நீங்கள் முதல் முறையாக பார்த்து நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். அதில் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் மட்டும் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டன் மட்டும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இந்த நியூஸ் வந்து இமீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சந்தோஷமான செய்தி நமக்கு காலையிலேயே கிடைச்சிருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, சென்னை பள்ளி கல்வித்துறையில் பணிபுரியும் பன்னெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சு பகுதி நேர பயிற்றுநர்களின் தொகுப்பூதியத்தை பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தமிழக அரசு ஆணையிட்டுள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஆண்டு அக்டோபரில் பல்வேறு ஆசிரியர் சங்க அமைப்பினர் போராட்டம் நடத்தி ஸ்ட்ரைக் பண்ணாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போது அறிவித்தபடி பகுதி நேர ஆசிரியர் பயிற்றுநர்கள் பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐந்து பேரின் தொகுப்பூதியத்தை மாதம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு சொல்லி நம்ம பதினாறு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ கிடைக்கும், எப்போலேருந்து ஆட் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வரும் மாதங்களே வரும் வரும் மாதங்களே கிடைக்கும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் வந்து கிடைக்க போகுது. அதெல்லாம் அரியர் கிடைக்குமான்னு சொல்லிக்கிறாங்க. அதை பற்றி இன்னும் அறிவிப்பு இன்னும் வரல. மேக்ஸிமம் வந்து அரியர் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கெ கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இதற்கு நடப்பு நிதியாண்டில் ஒம்பது கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. இதற்கான அரசாணை பள்ளி கல்வித்துறை செயலர் குமரகுருபரன் வந்து வெளியிட்டிருக்காரு. இது குறித்து பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, செய்தியில் செந்தில்குமார் என்ன சொல்லிக்கிறான்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேச்சின் போது அமைச்சர் உறுதியளித்தபடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம் உயர்வு கிடைத்துள்ளது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து மருத்துவ காப்பீடு வழங்குவதற்கான ஆணை வந்து வரவில்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் சொல்லி பதினாறு ஆசிரியர்கள் வந்து பன்னெண்டாயிரம் பேரையும் வந்து நிரந்தரம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இந்த இது வந்து கிடைக்கும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் வந்து சொல்லிக்கிறாப்புல. ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பகுதி ஆசிரியர்களுக்கு இமீடியட்டாக இந்த நியூஸ் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நியூஸ் கிடைச்ச உடனே உங்களுக்கு நியூ வீடியோ போடுங்க உங்களுக்காக போட்டுருக்கோம். ஸோ மறக்காமல் இந்த நியூஸ் வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லா டீச்சர்ஸுங்களுக்கும், பார்ட் டைம் டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும், எல்லா குரூப் வாட்ஸ்அப் குரூப்பும் ஷேர் பண்ணுங்கள் இமீடியட்டாக. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு லைக் தான் எனக்கு அடுத்த வீடியோ பொறுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.